அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு பத்து கோடி கடன் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை இதை மட்டும் செய்யுங்கள், நிச்சயம் உங்களுடைய கடன்கள் அனைத்தையும் அடைப்பதற்கான வழிபிறக்கும். அந்த வகையில் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் கடனோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண மனிதர்கள் முதல் ஞானியர்கள் வரை அனைவரும் கடன் தீர வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் பணத்தால் ஏற்பட்ட கடனை அடைக்க அருள் செய்யும்படி இறைவனை வேண்டுகிறோம். அதே போல் பெரிய ஞானிகள் பிறவி நீங்க வேண்டும் என இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். சிலரை கடனை அடைப்பதற்காக கடுமையாக முயற்சியும் செய்கிறார்கள். ஆனால் எவ்வளவு முயன்றாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் கடனை அடைக்க முடியாமல் கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையுடன் போராடி கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் சில எளிய பரிகாரங்களை செய்து வந்தாலே கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற முடியும். அந்த கடன் பிரச்சனை தீர என்ன செய்ய வேண்டும்? குறிப்பாக மிதுன ராசினியர்கள் என்று பார்க்கும்போது இன்றைய காலகட்டத்தில் கடன் வாங்காத மனிதர்களே இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தம். ஏனென்றால் கடன் வாங்காமல் இருப்பதை வைத்து அளவோ வாழ வேண்டும் என பெரியோர்கள் சொல்வார்கள். ஆனாலும் ஏதோ ஒரு காரணங்களுக்காக கடன் வாங்கத்தான் வேண்டியுள்ளது. அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெரும் சுமையாகியும் விடுகிறது. என்ன செய்தாலும் ஒரு பக்கம் கடன் பெருகிக் கொண்டே போகிறது என்பதுதான் பலரது கவலை. ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைத்து இப்படி எல்லா பக்கமும் கடன் பெருகிக் கொண்டே செல்கிறது என்று கவலைப்படுபவர்களா நீங்கள்? இதோ அதற்கான பரிகாரங்களை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் முதலில் கடன் பிரச்சனை ஏற்படும் என்று பார்க்கும்போது ஒருவரது லக்னத்திலிருந்து ஆறாம் இடம் ருண ரோண சத்ருஸ்தானம் எனப்படும் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறுக்கு உடையவர் வலுப்பெற்று இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெருத்த கடன் உண்டாகும். மேலும் எதிரிகளாலும் நோய்களாலும் துன்பப்பட நேரிடும் என்கின்றது ஜோதிட சாஸ்திரம். எனவே கடன் வாங்கும் போது அதிகப்படியாக கடன் கொடுக்கும் போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நல்ல நேரங்களை கணித்த பிறகே கடனை வாங்க வேண்டும் அல்லது திரும்ப கொடுக்க வேண்டும். முடிந்தவர் விலக்கு வைத்த பிறகு கடன் கொடுக்காதீர்கள், அதே போல் வாங்காதீர்கள் என்கின்றது சாஸ்திரம். கடன் பிரச்சனை தீர இந்த பரிகாரங்கள் நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுடைய கடனை அடைப்பதற்கான வழி பிறக்கும். அந்த வகையில் முதலாவதாக குலதெய்வ வழிபாடு அமைகிறது. அதாவது முந்தைய வினைகளின் காரணமாக உண்டான கடன் தொல்லைகளிலிருந்து மேல குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும். ஆறு பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லைகள் படிப்படியாக குறையும். ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும். குலதெய்வம் குலதெய்வ கோவில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் ஐந்து முக விளக்கு வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும்.
இப்படி ஒன்பது பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும். அது மட்டுமின்றி வரவேண்டிய கடன் பாக்கி இருந்தாலும் வசூலாகிவிடும். இரண்டாவதாக கோமாதா வழிபாடு. செல்வத்தின் அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும். காலையில் விழித்ததும் பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும். மேலும் ஒரு முறையாவது பசுவு கீரையும் பழமும் கொடுப்பது நல்லது. திருமகள் உரையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவது செல்வம் சேர வழி தரும். அது மூன்றாவது வழிபாடாக குளிகை நேரம் அமைகிறது. வாங்கிய கடனில் ஒரு பங்கை குளிகை நேரத்தில் அடையுங்கள், நிச்சயம் முழு கடனும் தீரும். அதுபோல குளிகை நேரத்தில் கடனை வாங்காதீர்கள். அடகு வை நகைகள் வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகே உபயோகிங்கள். நான்காவதாக விநாயகர் வழிபாடு. கணபதியை அன்றாடம் விளக்கேற்றி வழிபடுங்கள். ஓம் மகா கணபதியே நம என்று கூறி மூன்று முறை தலையில் கொட்டிக்கொள்வதில் வேண்டும். சதுர்த்தி சஷ்டி நாட்களில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள், நிச்சயம் கடன் தீர வழிபிறக்கும். ஐந்தாவது வழிபாடாக பைரவர் வழிபாடு அமைகிறது. ருண விமோச்சன பைரவர் வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்க உதவும். அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக தீர்க்க உதவும். பஞ்சமி தினத்தில் அம்பிகையை எண்ணி விளக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும். வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதி இல்லாத சிவாலயத்திற்கு தானம் கொடுங்கள். அதேபோல் சரபேஸ்வரர் வழிபாடு. வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற திருவீழி மிழலை திருப்பதிகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஆலயத்தில் சென்று வாசிக்க கடன் தீரும். திருநாவுக்கரசரால் அருளப்பட்ட இந்த பதிகம் திருச்சேறை என்னும் ஊரில் கோவில் கொண்டுள்ள செந்நெறியப்பர் என்னும் சரபர் சாரபரமேஸ்வரர் மீது பாடப்பட்டதாகும். இந்த தலத்தில் மார்க்கண்டேய முனிவர் ருண விமோச்சன லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து தனது பிறவி கடன் நீங்க பெற்றார் என்பது வரலாறு. ஏழாவது வழிபாடாக முருகப்பெருமான் வழிபாடு அமைகிறது. செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும், விரய செலவுகள் குறையும் என்பார்கள். எனவே செவ்வாய் தோறும் செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை வணங்கி வேண்டலாம். சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்து அறவே ஒழித்துவிடும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அது மட்டுமில்லாமல் செவ்வாய்க்கிழமை தோறும் பேலிஃப் என்று சொல்லக்கூடிய பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் என பிரபஞ்சத்தை வேண்டிக் கொண்டு விளக்கில் அந்த இலையை சுட்டு சாம்பலாக்கி கால்படாத இடத்தில் எனக்கு அந்த பணம், அதாவது ஒரு கோடியோ பத்து கோடியோ எனக்கு கிடைத்து விட்டது, பிரபஞ்சத்திற்கு நன்றி என கூறி அந்த சாம்பலை நீங்கள் தூவி விடுவதன் மூலமாக கூடிய விரைவில் அந்த கடனை அடைப்பதற்கான வழி பிறக்குங்க. இதை ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் அல்லது ஒன்பது பௌர்ணமியில் இவற்றை செய்வது நல்லது. அதே போல் செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல் உப்பு மற்றும் மிளகு, அவற்றில் ஒரு ரூபாய் நாணயம், பூக்கள் ஆகியவற்றை வைத்து கடன் தீர வழிபட வேண்டும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த கல் உப்பை மாற்றிவிட்டு புது கல் உப்பு நிரப்ப ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை முன்னேற்றம் ஏற்படும் என்பது ஐதீகமாக உள்ளது.